வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா Nifty, Bank Nifty and Fin நிஃப்டிக்கான இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட், அப்புறம் நாளைக்கு மார்க்கெட் எந்த மாதிரி மூவ் ஆகும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்கிறது தான், நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து 50 சார்ட் மார்க்கெட் ப்ரொஃபைல் தான். சேம் டைம் நம்ம இண்டெக்ஸ் மட்டும்தான் அனலைஸ் பண்ணுவோம். 30 minutes time frame market profile use பண்ணி தான் பண்ணுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ let's இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஓப்பன் ஆனதே ஒரு ஹைடு, அதாவது சாரி ஒரு வைடு வந்து ஐபியாக ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, ஏபி போர்லோ ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சேம் டைம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு வைட் ஐபி ஃபார்ம் பண்ணிவிட்டு பேலன்ஸாக தான் முடிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஒரு பிபிஓசி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த பிபிஓசிக்கு ரிஜெக்ஷன்ஸ் எடுக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ மார்க்கெட் டே லோவை கிளியர் பண்ணுவாங்க. இது ஃபர்ஸ்ட் டார்கெட். அந்த மாதிரி இந்த லெவல், இந்த 23,115 லெவல் வந்து செகண்ட் டார்கெட் ஃபார் செல்லிங்க்கு. இது வந்து செல் நடந்தா ஓகேவா? செல் எப்படி நடக்கும் அப்படின்னா இந்த பிபிஓசியில் ரிஜெக்ட் எடுக்கும், இங்கே வரணும், இவ்வளோதான் சிம்பிள். ஸோ அதே மாதிரி ஒருவேளை இந்த பிபிஓசிக்கு ரிஜெக்ட் எடுத்து ப்ரைஸ் மேலே போகுன்னா இந்த சிங்கிள் பிரிண்ட்டை வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். ஸோ ஒருவேளை இந்த ரெசிஸ்டன்ஸ், அதாவது இந்த சிங்கிள் பிரிண்ட்டு மெல்ட் ஆகுது, அதாவது கரைக்கிறாங்க அப்படின்னா இந்த டே ஹை, இந்த ப்ரீவியஸ் டே ஹை தான் வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட் ஃபார் செல்லிங்க்கு, சாரி ஃபார் பையிங்க்கு. ஓகேவா? இது வந்து பையிங். அதுக்கு என்ன நடக்கணும்னா இந்த பிபிஓசி ரிஜெக்ட் பண்ணி ஒரு அக்ரெசிவான பையர்ஸ் வரணும், அவங்க வந்து இது கிளியர் பண்ணணும். ஸோ இதுதான் concept. So simple. So bank நிஃப்டியில் வாங்க போயிடலாம். ஸோ பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி அக்யூரேட்டாக நடந்திருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த 50,000 இந்த லெவல் வரும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்தே ரிஜெக்ட் ஆகிட்டு ஒரு பெரிய வைட் ஐபி கிட்டத்தட்ட 700 பாயிண்ட்ஸ் மூவ் ஆயிருக்கும். ஸோ இதை வந்து கிளியர் பண்ணி விட்டாங்க இந்த லெவல்ஸை. ஸோ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு கிளியராக அக்யூரேட்டாக ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். லாஸ்ட் 1 மந்த்தாகவே மார்க்கெட்டில் இந்த சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா பையர்ஸ் இல்லைன்றதை தான் இது மீன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இது மார்க்கெட் ப்ரொஃபைலில் மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். அதர்வைஸ் உங்களால் எந்த ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸ் அண்ட் இண்டிகேட்டர்ஸ்லையோ டிஃபைன் பண்ண முடியாது உங்களால். ஸோ மார்க்கெட்டில் பையர்ஸ் இருக்காங்களா செல்லர்ஸ் இருக்காங்களா அப்படின்றது. ஸோ இது இந்த ஒரு பியூட்டி தான் மார்க்கெட் ப்ரொஃபைலில் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, இங்கேருந்து ஒரு பெரிய ஒரு ஐபி ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன் டைம் ஃப்ரேம் மேலே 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 முடித்து இந்த மார்க்கெட் ஓப்பன் ஆன, அதான் சாரி ஓப்பன் ஆன இடத்தையே கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு இன்னைக்கு. இதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியில் நடக்கலாம் அப்படின்னா இந்த day high, previous day high, இது ரெண்டுமே, இது ஃபர்ஸ்ட் டார்கெட், இது செகண்ட் டார்கெட் ஃபார் பை ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஸோ இந்த சிங்கிள் பிரிண்ட்டை வந்து ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மெல்ட் ஆகலாம். இது ரெண்டு தான் சிங்கிள் பிரிண்டில் நடக்கும்.
ஒருவேளை செல் ஆகுது அப்படின்னா ஸோ இதுக்கப்புறம் மார்க்கெட் நாளைக்கு ஓப்பனிங்கை பொறுத்து தான் இதுக்கப்புறம் செல்லிங் இன்னும் கண்டினியூ ஆகுமா இல்லையா அப்படின்றத நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஸோ பையிங்கான லெவல் கொடுத்துட்றேன். இன்றைக்கான டே ஹை, ப்ரீவியஸ் டேக்கான ஹை. ஸோ இந்த 51,800 இந்த சிங்கிள் பிரிண்ட் இது வரைக்கும் வரலாம் மார்க்கெட். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸ். ஸோ ஃபின் நிஃப்டி பார்த்துருவாங்க. ஃபின் நிஃப்டி பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக நடந்திருக்கும் பாருங்களேன். நான் இந்த டேலோ இந்த ஏரியாலாம் வீக்கான பையர்ஸ் அப்படின்றத நம்ம நேற்றே தெளிவாக சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். ஓப்பன் ஆன உடனே இந்த லோவை கிளியர் பண்ணிவிட்டு அகைன் ஒரு பையர்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ இந்த ஏரியாவில் பை பண்ணுற எல்லாமே அகைன் வீக்கான பையர்ஸாக தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஒரு பேலன்ஸ்டான மார்க்கெட்டாக தான் இருந்துச்சு. ஸோ பெருசான மொமெண்டம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கான லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டே ஹை ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும் பையிங்க்கு. அதுக்கு அடுத்தது இந்த 13th high வந்து செகண்ட் டார்கெட்டாக இருக்கும். அதை முடித்ததுக்கப்புறம் 23,800ன்ற லெவலுக்கு வர சான்சஸ் அதிகம் ஃபார் பை நடக்குது அப்படின்னா ஃபின் நிஃப்டியில். ஒரு வேளை செல் ஆகுதுன்னா டே லோவை வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக எடுத்துக்குவாங்க. இதுதான் வந்து இந்த லெவலை கிளியர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு வீக்கான பையிங் தான். ஸோ செல்லிங்க்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த கான்ஃபிடென்ஸ்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா ஃபார் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பனிங்க்கு அப்புறம் தான் நம்மளால் இதை கெஸ் பண்ணி சொல்ல முடியும். ஸோ இப்போ வரைக்கும் சிஸ்டமில் ஸ்ட்ராங்கான பையிங் மொமெண்டம் இல்லை. ஒரு வேளை வருதுன்ற பட்சத்தில் நானே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நன்றி. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு எதுக்காவது ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நம்ம மார்க்கெட் ப்ரொஃபைல் 50 சார்ட் யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம். இந்த செட்டப் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ நான் பிளேலிஸ்ட்டில் சம் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இதை பெருசாக தெரிஞ்சுக்கணும், மார்க்கெட் ப்ரொஃபைல்னால் என்ன, இதை பற்றி பெருசாக பண்ணணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சேம் டைம் நான் பார்த்தீங்கன்னா இந்த வால்யூம் ஸ்லைசருன்ற ஒரு டூலை யூஸ் பண்ணுவோம். ஆர்டர் ஃப்ளோ கிடையாது நம்மக்கிட்ட, அதனால் அந்த வால்யூம் ஸ்லைசருன்ற டூல் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் எவ்வளோ வால்யூம் வருது, பையிங் வருது அப்படின்றதும் நமக்கு தெரியும். நான் இதை பற்றி ஒரு டீப்பான வீடியோ போடுறேன் அப்புறமா. ஸோ இதுதான் வால்யூம் ஸ்லைசர், இவ்வளோ வால்யூம் இந்த பர்டிகுலர் கேண்டில் நடந்திருக்கு அப்படின்றத இது நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். 30 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். 15 மினிட்ஸில் வேணாலும் வச்சுக்கலாம், 30 மினிட்ஸில் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வால்யூம் ஸ்லைசர். ஸோ நமக்கு இது எக்ஸ்ட்ரா ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும் மார்க்கெட் ப்ரொஃபைல் பார்த்துட்டு இதை பார்க்குறவங்களுக்கு. அது இல்லாமல் கேண்டில் ஸ்டிக்ஸும் பண்ணுவோம். ஸோ இதில் சில கான்செப்ட்லாம் இருக்குது நிறையா. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் ஃபர்தராக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். இது ஒரு சூப்பரான ஒரு டூலு மார்க்கெட் ப்ரொஃபைல்ன்றது. ஸோ இதுக்கு முன்னாடி யாராவது வெறும் கேண்டில் ஸ்டிக்ஸை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளில வந்துடுங்க. அதால் எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.